Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம முசுமுசுக்கை இலையை பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இது நம்ம வயலில் வந்து இது வேலி ஓரத்தில் பறவைகள்லாம் சாப்பிட்டுட்டு, அதான் குயில், இந்த மைனா, குருவி எல்லாமே சாப்பிடும் இந்த பழத்தை. இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அதாவது எச்சம் போகிற இடத்துல அப்படியே சீடை போடுதா, சீடு விழுவுதா, இந்த எச்சத்தில் இருக்கிற இந்த விதைகள் வந்து பரவி நல்லா செடி வளருது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பூ பூத்து பழம் பழுத்து இருக்குது. இந்த சீசனுக்கு இது ரொம்ப நல்லது. ஏன்னா குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து எப்படி நல்ல ஃபிட்னஸாக இருக்கிற உடம்புல கூட சில நேரத்தில் சளி பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது வந்து நம்ம சூப்பாக பண்ணி குடித்தோம்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், முசுமுசுக்கை வந்து எப்படி இருக்குன்ட்டு அப்படியே தொட்டு பார்த்திங்கன்னா சொர சொர சொரன்னு இருக்கும். பேக்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும். பூ வந்து நல்லா எல்லோ கலர் குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். நல்லா ஸ்டெட்டு மாதிரி காதில் போடுற கம்மல் மாதிரி இருக்கும். அந்த காயும் நல்லா பச்சை பசேர்னு நல்லா இருக்குது. பழம் வந்து நல்லா ரெட்டாக இருக்கும் பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்கும் பாருங்க. தான் பூ பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குது. பழம் பாருங்கள் நல்லா ரெட்டாக இருக்குது. பூ எல்லோ கலரில் இருக்குது. காய் வந்து நல்லா க்ரீனாக இருக்கும். இப்போ நான் அந்த பழத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறேன் வீட்டுக்கு. எடுத்து எங்கள் வயலில் இருக்குது. கரும்பு காட்டு மேலே, கரும்பு மேலே வளர்ந்துருக்கு இந்த செடி. பாருங்கள், சீடு இதான் முசுமுசுக்கையோட பழம். இந்த பழத்தை நம்ம அப்படியே வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்லாம். கழுவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து தண்ணி விட்டு கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அதை சாப்பிட்லாம். இந்த முசுமுசுக்கை இலை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, காலையில் ஒரு 10 இலையை எடுத்து வெந்நீரில் கொதிக்க வச்சு அதை என்ன செய்யணும், ஃபில்டர் பண்ணி 2 பெப்பரோ உங்களுக்கு என்ன பிடிக்குது பெப்பர் ஆனால் போடணும் கண்டிப்பாக. பெப்பர் போட்டு குடித்தாங்கன்னா பெரியவங்க 60+ இருக்கிறவங்க, குழந்தைங்க, பெரியவங்களுக்கு நம்ம அரை டம்ளர் குடிச்சிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் ஒரு 1/4 டம்ளர் குடிக்கலாம். குடித்தோன்னு வச்சுக்கிங்களேன், நுரையீரலில் வந்து சளி கட்டி இருக்கிறது, அப்புறம் இந்த கன்னத்தில் சைனஸ் கணம் வீங்கி அந்த கண்ணீர் பையெல்லாம் வீங்கி போயிருக்கும். சிலருக்கு சளி கோத்துக்கிட்டு இருக்கும், அந்த இடத்துல சளி கட்டியாகி போயிருக்கும். அந்த மாதிரியானவங்களுக்கு, அப்புறம் தலை பாரம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சூப் வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம டெய்லி குடிக்காட்டி கூட ஒரு 3 டேஸ் கண்டினியூவாக குடிக்கணும். அதாவது விருந்தோ மருந்தோ 3 டேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த 3 நாளைக்கு குடிச்சிடலாம். மற்ற நாளில் வந்து நீங்கள் லஞ்சு டயத்தில் இதை துவையலாக செஞ்சு, துவையல் வந்து நல்லெண்ணெயில் இல்லாட்டி நெய்யில் இதை நல்லா வதக்கிட்டு மற்ற என்ன நம்ம துவையலுக்கு வைப்போமோ அந்த மாதிரி எல்லாம் வச்சு அரைச்சி சாதத்தில் வச்சுட்டு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். அந்த மாதிரி ஊட்டும்போது குழந்தைங்களுக்கு வந்து நாள்பட்ட சளி, பெரியவங்களுக்கும் நாள்பட்ட சளி, அப்படியே வறட்டு இருமல், அப்புறம் மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கிறது எல்லாமே க்யூர் ஆகி சைனஸ் கூட சரியாகிடுது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆஸ்துமா பேஷண்ட்டு கூட இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது காலகாலமாக நம்ம பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு வர மூலிகை தான். நம்ம இதை மூலிகையாக பாவிக்காமல் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சீசனில் மட்டும் நல்ல, இது ரொம்ப சூடான இலை, இது வெப்பத்தை கொடுக்கக்கூடிய இலை. அதனால் வந்து இந்த சீசனில் இந்த குளிர் நாள், இந்த ஜனவரி பிப்ரவரி, அதாவது இப்போ டிசம்பர்லேருந்தே நமக்கு குளிர் இருக்குது. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மந்த்ஸு நம்ம அதை அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாள் துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். ரசத்தில் போட்டு சாப்பிடலாம். ரசத்தில் போட்டு சாப்பிட்றத விட துவையல் செஞ்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் காலையில் வெறும் சூப்பாகவே குடிச்சிக்கலாம். சாப்பிட்ட பிறகு நம்ம சூப்பாக குடிச்சிட்டோம்னா நல்லா. சூப்பாக குடிக்கும்போது நம்ம கொஞ்சம் பெப்பர் சாப்பிட்லாம். பெப்பர் அதிலே போட்டுக்கணும், அப்போ தான் நல்லது. இதில் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இலை வந்து பிபி குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு புருவுடான்னு தெரியாது. அப்புறம் வந்து இது பாடி பெயினை குறைக்குது, மலட்டுத்தன்மையை போக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சளிக்கு மட்டும் கன்ஃபார்மாக இது சளியை குறைக்கக்கூடிய சக்தி உள்ளது. எனவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முசு முசு கிராம்புறம்லாம் நிறைய வயலில் கிடைக்கிது. Thank you. என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.